அதிகாலை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரைவிமர்சனத்தில் பார்க்க போகிற படம், இந்த படத்தோட டைட்டிலே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. டைட்டில் என்ன அப்படின்னா, தெரிஞ்சா காதலிங்க.
நீ ஒருத்தனை லவ் பண்ணதான் போற, அன்னைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி.
ஒரு மார்க்கமா பாக்குற.
I love you.
நீங்களா பிஞ்சிலேயே பழுத்தவங்க.
என்னண்ணே சின்ன பொண்ணுகிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அட போப்பா, அது சின்ன பொண்ணா, அது சில்மிச பொண்ணு.
60 நொடிகளில் அறிமுகமானவள் நீதான் அன்பே.
தெரிஞ்சா காதலிங்க என்ன இது ஒரு மாதிரி டைட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போனோம். அந்த படம் வந்து இந்த காதல் தினத்தில் நிறைய படங்கள் வருது. அந்த படத்தில் இந்த படமும் ஒரு ரேஸில் வந்து கலந்துக்குதுன்னு வைங்களேன். சரி, தெரிஞ்சா காதலிங்க என்ன லைன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதில் அந்த வார்த்தையில் வந்து நமக்கு எப்போதுமே உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணாலன்னா அதுக்கு அந்த பெண் மட்டும் காரணமாக இருக்க மாட்டாங்க, அதை சார்ந்த அந்த ஆணும் நிச்சயமாக காரணமாக இருப்பான். ஒருத்தனோட அழிவுக்கு அவனும் நிச்சயமாக காரணமாக அதை இருப்பான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது நம்ம தமிழ் மொழி, அதுதான் உண்மை. அதனால் அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இப்படி சொல்லலாம், மனிதன் வந்து ஆவதும் காதலாலே அழிவதும் காதலாலேன்னு சொல்லலாம். ஒரு காதல் வந்து இந்த மாதிரி ஒரு மனிதனை வந்து இப்படி மாற்றி அமைக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணும். ஸோ காதலுங்கிறதுல ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, பெண் மட்டும் காரணம் கிடையாது இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த கதைகளை பற்றி என்னன்னா, ஒரு ஹீரோ, மொத்தம் 3 பேர், 3 நாயகர்கள் தான் படத்தில். ஒருத்தர் பேர் வந்து Kiran, ஒருத்தர் பேர் விபின், ஒருத்தர் பேர் சாதுல் பிரான். இவங்க 3 பேர் தான் நாயகர்கள். இவங்க 3 பேருமே ஒரு பெண்ணை மையப்படுத்தி இவங்களுடைய வாழ்க்கை வந்து நகருது. அதுக்கு முன்னாடி அந்த பெண் கிராமத்தில் ஒரு தாத்தா சித்த மருத்துவராக இருக்காரு. அவர் மீசப்பாண்டி, வெள்ளைப்பாண்டி, அந்த மீசையை வச்சுட்டு ஒரு தாத்தா இருப்பார் இல்லையா? அந்த கிராமத்தில் வந்து அந்த பொண்ணு வந்து இருக்குது. இங்கே இருக்க ஒரு 3 பேரில் ஒருத்தர் வந்து அந்த கிராமத்துக்கு சித்தராக போகிறேன், சாமியாராக போகிறேன் அங்கே போகிறாரு. அங்கே போய் சில குழப்படிலாம் நடக்க அந்த பொண்ணு வந்து இவரோட சென்னை வர வேண்டியிருக்கு. சென்னையில் இருக்க மிச்ச 2 நாயகர்கள் அவங்க இருக்கிறாங்க. புது வசந்தம் படத்தில் மாதிரி இந்த 3 ஆண்களோட அந்த பெண்ணு தங்குறா. இந்த பெண்ணுடைய காதலை யார் பெறுவது அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன விஷயம் அங்கே நடக்குது. அதை தொடர்ந்து சில விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த படத்தோட கதை இவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை படத்தில். ஸோ இதை வந்து ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வந்து டைரக்டர் கஜேந்திரன் இயக்கம், கதை, திரைக்கதை, வசனம், படத்தோட தயாரிப்பாளர் அவரே தான். அவர் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நடிப்புன்னு ஒன்று இருக்கும்போது இப்போ எல்லாருமே புதுமுகங்கள் தான். யாருமே ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன கேரக்டர் மட்டும்தான் தெரிஞ்சவங்க, யாருமே தெரிஞ்ச முகம் கிடையாது. தெரிஞ்சா காதலிங்கன்னு சொன்னால் கூட தெரியாத ஆட்கள் தான் படத்தில் இருக்காங்க. இவங்களுடைய நடிப்பை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே சின்னதாக ஒரு கேமரா ஃபயர் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கேமராவுக்கு பின்னாடி நார்மலாக இருந்துட்டு கேமரா வந்தாலே ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகி, இப்போ கரெக்டாக டைலாக் பேசணும், இந்த இடத்துல கரெக்டாக ரியாக்ஷன் பண்ணணும், இவ்வளோ நேரம் நம்ம ஹோல்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பெரும்பாலான எல்லா கேரக்டரும் கண்ணை தட்டி தட்டி அப்பப்போ முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. நடிக்கும்போது சொல்லுவாங்க, ஒரு நல்ல நடிகர் வந்து கண்ணை தட்டியே முழிக்க மாட்டான், கண் ஷார்ப்பாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கேமராவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் இவங்க எல்லாருமே சரியாக பண்ணியிருந்துருக்கலாம். எனக்கு ஹீரோயினுடைய கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க வந்து தன்னை ஒரு பெரிய ஒரு அழகியாக கட்டமைச்சு நிறைய இடத்துல அவங்க ரியாக்ஷன் பண்ணுறதோட கான்ஃபிடென்ட்டும் நல்லா இருந்துச்சு. அவங்க ஒரு சில இடத்துல நல்லா ஸ்கோர் பண்ணவும் செஞ்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த இருக்க எல்லா நடிகர்களுமே கொஞ்சம் இயல்புத்தன்மையாக நடித்தது ஹீரோயின் மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கலாம். மேலும் இந்த படத்தில் நம்மளுடைய பார்வையாக என்ன இருக்குன்னா, இந்த படத்தை மொத்தமாக காப்பாற்றுனது யார் அப்படின்னு சொல்லிடுறேன். மகேந்திரன் மியூசிக் டைரக்டர் நிஜமாவே நல்லா இசையமைச்சிருக்காரு. அதாவது இது சின்ன படம், எல்லாருமே புதுமுகம் தான், இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிலாம் யோசிக்காம ஒவ்வொரு சீனுக்கும் அந்த சீனில் வேற யாரு தெரிறாங்களோ இல்லையோ நம்ம நல்லா தெரியணும், கூடுமான வரைக்கும் இந்த படத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு வேலை செஞ்சிருக்காரு. கோல்டு சந்துரு கேமராமேன் இன்னும் ஒரு கொஞ்சம் நல்லா எஃபர்ட் போட்டு கொஞ்சம் சிக்கனமாக எடுத்திருந்தா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா அழகான ஷார்ட்ஸ்லாம் வச்சு இந்த ஜென்சிக்கு ஏற்ற மாதிரி சில ஷார்ட்ஸ்லாம் அவர் கம்போஸ் பண்ணியிருக்கலாம். அதில் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இயக்குனர் பொறுத்த வரைக்கும் இந்த கதையை அணுகுன விதத்தில் ஓகே தான். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பேச முயற்சி பண்ணுறாரு. நேர்மையை பற்றி ஒரு இடத்துல சொல்கிறாரு. துறவரம் பற்றின ஒரு சின்ன விஷயம் படத்தில் இருக்காது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் ஐயா வைகுண்டருடைய வார்த்தை ஒன்று உண்டு, பாசம் மறுத்தல்லவோ பரகதியை காணுவது அப்படின்ட்டு. அதாவது இந்த உலகத்தோட ஆசா பாசம் எல்லாத்தையும் துறந்தா மட்டும்தான் ஒருத்தர் துறவியாக முடியுங்கிறதோடைய பொருள் இது. ஆனால் அதுக்கு ஒரு டைம் இருக்கு. அதையும் ஐயா வைகுண்டர் சொல்றாரு, இல்லறத்தை விட்டுதவும் இல்லைகான் இவ்வுலகில் அப்படின்ட்டு. அதாவது கணவன் மனைவி அன்போட இருந்து பிள்ளைகளோட இருந்து பண்றதுதான் பெரிய தவம், அதெல்லாம் வேண்டான்னு ஒழிச்சிட்டு போற தவம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதெல்லாத்தையும் அந்த கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த அப்புறம் தான் துறவரத்துக்கு போகணும், அதான் சரியான ஒரு ஆன்மீக அணுகுமுறையா இருக்கும் அப்படின்றது ஐயாவோட வாக்கு. இதை வந்து ஒரு கேரக்டர் படத்துல சொல்லுது. ஐயா வாசகத்தை சொல்லி சொல்லலை, ஆனா அவருடைய அந்த உள்ளுரை விளக்கத்தை வந்து ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்லியிருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பிறகு சித்த மருத்துவம் பத்தி ஒரு சில இடத்துல பேசுறாங்க, அதெல்லாம் படத்தோட பாசிட்டிவான அம்சங்கள். ஆனா படத்தோட அடிப்படை கதையா என்ன இருக்குன்னா, அந்த ஹீரோயின் அஜன்யா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூல் முடிச்சுட்டு ஸ்கூல் படிக்கும் போதே அவங்களுக்கு ஒரு காதல் வர்றதும், அப்பவே அவங்க வந்து டூயட்ல ஈடுபடுறதும், நான் வந்து இந்த மாதிரி விளக்கு என்னவனி போட்டு கொளுத்து அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஆபாச பாடல் நடிகைகளுக்கான பாடல் வரிகளை அவங்களுக்கு யூஸ் பண்ணி அவங்கள அரகுற ட்ரெஸ்ஸோட ஆட விட்டதும், ஒரு சின்ன பொண்ணுக்கு இப்படியான விஷயங்களை வலிஞ்சு வலிஞ்சு திணிக்கிறதும் ரொம்ப நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு கவலையை ஏற்படுத்திச்சுது. அதெல்லாம் இயக்குனர் தவிர்த்திருக்கலாம். இந்த பொண்ணு 12ஆம் கிளாஸ் படிக்க பொண்ணாதான் படத்துல இருக்கணும், கதைகள் இருக்கணும் அப்படிங்கிற எந்த நிர்பந்தமுமே கதையில இல்லை. இது நல்ல ஒரு மெச்சூர்டான பொண்ணாவே காமிச்சிருந்திருக்கலாம். அதனால நமக்கு அந்த மாதிரியான உறுத்தல்கள்லாம் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்து சமூகத்துல நம்ம பார்த்தோம்னா 15 வயசு பொண்ணுங்க, 14 வயசு பொண்ணுங்களுக்கான பாதுகாப்பு, அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் ரொம்ப வேற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி படங்களை அதை என்கரேஜ் பண்ணிட்டோம். அதனால நம்ம அந்த படத்தை என்கரேஜ் பண்ண முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறோம். இருந்தா கூட எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்க, சும்மா ஏதாவது ஒரு படத்தை போய் பார்க்கும், வேற வழியே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முடிஞ்சா அந்த படத்தை போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.